வேற ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கேன். பட் எதுவுமே கண்டுக்காம இங்கே மட்டும்தான் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க. And how do I say, டேலண்ட்டை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. So I am very grateful.
இது ஒரு முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு வந்து ஆசைப்படாத உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த மேடை கிடைக்கும் பொழுது அதனுடைய சந்தோஷம் வேற ஒன்று அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் உணர்ந்து சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இது என்னோட debut movie, so thank you so much Ashraf sir as well as Mahesh sir. Thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக. And இந்த படத்தில் நான் தம்பி ராமையா சாரோட பொண்ணாக நடிக்கிறேன். So very excited. August 1 release ஆகுது. எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you.
I want to thank the industry எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I have to say that because initially when I came to the industry, Tamil தெரியாது, ஆக்டிங் வராது, அண்ட் வேறு ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கேன். பட் எதுவுமே கண்டுக்காம இங்கே மட்டும்தான் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க. And how do I say, டேலண்ட்டை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. So I am very grateful. எனக்கு இங்கே காளி அண்ட் இஸ்பேட் ராஜா இதராணி, சிங்கம் சிங்கப்பெண்ணே அந்த மாதிரி ஒரு படத்து எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த படம் கூட. So definitely you will love my character. And நிறையா ஃபிலிம்ஸ் பண்ணும்போது வேறு வேறு கேரக்டர்ஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் கூட நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக ப்ளே பண்ணியிருக்கேன். So firstly thank you Ashraf for believing in me. And படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. And I want to welcome Mahesh to the industry, to a beautiful industry. So as an actor and a producer. So August 1 இந்த த்ரில்லர் மூவி ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. எல்லாரும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
இது என்னுடைய செகண்ட் மூவின்னு சொல்லலாம். தமிழில் இது ஃபஸ்ட் மூவி. இயக்குனர் மிஸ்கின் சாருடைய ராட்சசி படம், அதாவது பிசாசு படத்தை கன்னடத்தில் வந்து ராட்சசின்னு நான் வந்து ரீமேக் பண்ணியிருந்தேன். பட் இது கன்னடத்தில், இங்கே வந்து தமிழில் வந்துட்டு இதுதான் என்னுடைய முதல் படம். ஸோ அதை தான் என்னுடைய முதல் பக்கம், ChennaiFilesMuthalPakkam, எனக்கு முதல் பக்கம். என்னுடைய தயாரிப்பாளர் மகேஸ்வரன் தேவதாஸ் அவருக்கும் வந்துட்டு இது முதல் பக்கம்தான். நான் வந்து நம்மளுடைய இயக்குனர் சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால இங்கே என்ன படம் மோஸ்ட்லி இங்கே ஏதாவது வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஷோ போட்டாலோ எது போட்டாலோ மோஸ்ட்லி இங்கே நான் வந்திருக்கிறேன். வந்து அந்த இடத்துல உட்காருவேன். அங்கேருந்து பார்க்கும்போது இங்கே ஒரு 10 பேர் தான் தெரிவாங்க, அப்போ ஈஸியாக தெரியும். ஆனால் எங்கேருந்து பார்க்கும்போது 100 பேர் தெரியுறாங்க. ஓ, ஒவ்வொருத்தர் பேசும்போது தயங்கிட்டு இருந்தது பயந்துட்டு இருந்தது இதுதானாங்கிறது இப்போ தெரியுது. இது ஒரு முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு வந்து ஆசைப்படாத உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த மேடை கிடைக்கும் பொழுது அதனுடைய சந்தோஷம் வேற ஒன்று அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் உணர்ந்து சொல்கிறேன். இங்கே உதவி இயக்குநர்களாகவும் இணை இயக்குநர்களாகவும் இருந்து படம் பண்ணணும்னு ஆசைப்படுற எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு வந்து சீக்கிரம் அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி உருவாச்சுங்கிறதுக்காக ஒரு குட்டி கதை சொல்லி தான் ஆகணும். இந்த மேடை வந்துட்டு ஒரு இயக்குனருக்கான கொஞ்சம் அதிகப்படியான ஒரு டைம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். எடுத்துக்கலாம், ஓகே. ஏன்னா ஐயோ ரொம்ப பேசி கொண்டாண்டா நான் இருக்கக்கூடாதுல்ல. ஆக்சுவலி எனக்கு சிங்கப்பூரில் ஒரு நண்பர் மூலியமாக வந்துட்டு நம்ம மகேஸ்வரன் தேவதாஸ் தயாரிப்பாளர் வந்து ஃபோனில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ஃபோனில் தான் அவங்க பேசிகிட்டு இருக்கிறோம். அவர் வந்து எனக்கு சினிமாவில் உள்ளே என்ட்ராகணும்னு நல்லா ஆசையாக இருக்குது. ஸோ ஒரு தயாரிப்பாளராக நான் உள்ளே வரப்போகிறேன். உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், நீங்கள் இயக்குனர் முருகதாஸ் சாரோட உதவி இயக்குனர்னு அப்படின்னா ஓகே, ஒரு தயாரிப்பாளர் கிடச்சிட்டாரு, இதுக்காக தான் இவ்வளோ நாள் போராட்டணும் அப்படின்னா. அடுத்த ஒரு வார்த்தை சொல்கிறார், அதில் நான் ஒரு கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னாரு. ஐயோ போச்சுடா, இந்த சிங்கப்பூர்லேருந்து ப்ரொடியூசர் வர்றாங்க, உடனே நடிக்கணும்னு வேறு சொல்கிறாரு அப்படின்ட்டு எனக்கு ஒரு பயம் இருந்தது. சார் உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புகிறீங்களா அப்படின்னா, ஆ ஓகே அனுப்புகிறேன் அப்படின்னாரு. கொஞ்ச நேரத்தில் டக் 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 டக்குன்னு வருது. ஃபோட்டோஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தானா பாடி பில்டு, அவருடைய உடம்பு இதெல்லாம் பார்த்தோன்னா வேறு லெவலில் இருந்தது. செம்மையாக இருக்கார். ஒருவேளை இவர் ஹீரோ நடிக்கணும்னு சொல்லுவாரோ, சரி எதுக்கும் பேசி பார்ப்போம். மறுபடியும் பேசினேன். நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவர், அஷ்ரஃப் என்னோடய ஃபோட்டோ பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆ பார்த்தேன் சார். நான் வில்லனாக நடிக்கணும் அப்படின்னா. அப்பா இதுதான் நானும் ஆசைப்பட்டேன், உங்களை வில்லனாக தான் நடிக்க வைக்கணுங்கிறத வந்து உங்கள் ஃபோட்டோ பார்த்தோன்னே நீங்கள் தயாரிப்பாரா இல்லைன்னா கூட நான் உங்களை கூப்பிட்டுருப்பேன். அப்படி ஒரு பாடியோட அப்படி ஒரு ஃபிசிக்ஸோட இருந்த அவரை வந்து தமிழில் வந்துட்டு நம்ம வில்லனா வந்து அறிமுகப்படுத்துவோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. சரத்குமார் ஒரு தடவை வந்து இந்த புலன் விசாரணை டைமில் வந்து அப்படி சட்டை கழட்டி நிற்பார். அப்போ வந்து எல்லாருமே அதை பற்றி பேசினாங்க. சரத்குமார் வந்து என்ன பாடியில் ஒருத்தர் வந்தார்னு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு லாங் டைம் ஆயிடுச்சு, அப்படி ஒரு வில்லன் என்றாகலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில இடத்துல வந்திருக்கலாம், இருந்தாலும் கூட ரொம்ப கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதை வந்துட்டு அவர் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணுவார். இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். எதுக்கும் அவர் வந்து சைடில் வந்துட்டு நம்மளை இயக்குனராக இருந்தாலும் அவருக்கு ஒரு மேனேஜரை வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுடலாமான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் வந்துட்டு இது. அப்போது அவருக்கும் எனக்குமான ஒரு சின்ன டீல் என்னன்னா, இவர் நடிப்பாரா, உடம்பு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்காரு, பட் நடிப்பாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன், சார் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாமே அப்படின்னேன். உடனே அவர் ஓகே பண்ணலாமே அப்படின்னாரு. சரி ஓகே, ஷார்ட் ஃபிலிம் டைமில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து நான் அவரை மீட் பண்ணுறேன். ஷார்ட் ஃபிலிமில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் நல்லா லென்த்தாக டயலாக் நிறைய எழுதி இவரை வந்து இது பண்ணணும். ஆனாலும் எனக்கு ஒரு சேலஞ்சு, ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ஷார்ட் ஃபிலிமில் வில்லனாக நடிக்கணும். வில்லனுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஹீரோக்கு ஷார்ட் ஃபிலிம் இல்லாட்டினா நம்ம ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ஒரு லைன் சின்னதாக வச்சுருப்போம் பண்ணலாம். பட் இவருக்காகவே நான் ஒன்று பண்ணுறேன், அதில் வில்லன் வித்து ஒரு மறைமுகமான ஒரு ஹீரோ.
வந்தார். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆக்டர் எப்படி நடிப்பா அப்படியோ ஒன் டே ஷூட்டில் அது அவர் நடித்தார். அங்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இவர் தான் என் படத்தினுடைய வில்லன் அப்படின்னு. பட் லேட்டராக தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சுது, அவர் ஷார்ட் ஃபிலிம் வந்து என்னை வச்சு எடுத்தார்ல, அவர் மைண்டுக்குள்ளார இவன் கரெக்டாக டைரக்ஷன் பண்ணுறானான்னு பார்ப்போம், அப்போ இவனை டைரக்டராக போடலான்னு. டெஸ்ட் நான் அவருக்கு வச்சிருக்கிறதா நினச்சா டெஸ்ட் அவர் எனக்கு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்கிறார், அஷ்ரப் உங்கள் ஷார்ட் ஃபில்மை பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சரி படம் பண்ணலாம், ஃப்யூச்சர் ஃபில்மை வந்து பண்ணலாம், இப்போ ஏதாவது ஸ்கிரிப்ட் இருந்தால் சொல்லுங்கன்னா. அந்த டைமில் தான் வந்துட்டு இந்த கதை அவர்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு இதில் வந்து ஃபுல் ஸ்கிரிப்டை நான் சொன்னேன். அவர் கேட்டார், அவருக்கு வந்து பவுண்டடு கொடுத்தேன், வாங்கிட்டு போய் படிச்சுட்டு இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம், இதுக்கு லேட்டே ஆக வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்துட்டு அந்த எப்போ நான் கதை சொல்லி முடித்தனோ, எப்போ அவர் பவுண்டடு வாங்கி படித்தாரோ இமீடியட்டாக வந்து நான் ஒரு இயக்குனர் ஆகக்கூடிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு. அது என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. ரொம்ப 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 thanks Maheswaran Devadas sir.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ப்ரொடக்ஷனில் நானும் ஒருத்தனாக ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. And thanks to my master G Kanal Kannan sir, and thanks for the Mahesh sir, அதுக்கப்புறம் டைரக்டர் அஷ்ரப் சார், காசி சார், எல்லாருமே கிரேட். என்ன சொல்கிறது, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணாங்க. அதே மாதிரி மகேஷ் சார் வந்துட்டு எல்லாமே டூப் ஒர்க்லாம் வந்துட்டு எல்லாமே அந்த டூப்புமே வேண்டாம், அவருக்கு டூப்பு செட் ஆகாதுன்னு வைங்களேன், அவருடைய பாடி கண்டிஷனுக்கு எல்லாம் ஹாலிவுட்லேருந்து தான் கொண்டு வரணும். பட் அவரே வந்துட்டு எல்லா ஷார்ட்ஸுமே பண்ணார், அதை நான் சொல்லி ஆகணும். ஒரு இன்சிடெண்ட்டில் வந்துட்டு ஒரு ஃபோர்த்து ஃப்ளோர்லேருந்து ஒரு டூப் ஷாட் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். பட் அது வேண்டாம், நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரே ஹேங் பண்ணார். ஒன் டே ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி வித் the பேர் பாடியோட, எந்த ஒரு ஷர்ட்ஸோ வேறு எதுவும் யூஸ் பண்ணாமல் பேர் பாடியோட வந்து மேலேருந்து ஃபோர்த் ஃப்ளோர்லேருந்து கீழே லை ஆகி டவுன் ஆகி பண்ணார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் காசி சார் என்னென்ன திங்ஸ்லாம் நம்ம கேட்டோமோ எதுக்குமே வந்துட்டு இல்லைன்னு சொல்லாமல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க. அது ஃப்ளை கேமாக இருக்கட்டும், ஸ்டெடி கேமாக இருக்கட்டும், ஜிம்மி ஜிப்பாக இருக்கட்டும், என்னென்ன கேட்டோமோ, என்னென்ன ஃபைட்டர்ஸ் எத்தனை வேணும்னு சொல்லி கேட்டோமோ எதுவுமே நெக்லெக்ட் பண்ணாமல் மூஞ்சி சுளிக்காமல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி அஷ்ரஃப் சாரை சொல்லி ஆகணும், கிரேட் ஒர்க்கர். அவரை எல்லா மாதிரி உள்ளதே தெரியும், சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ அவருடைய கிரேட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக வடிவமைச்சு மனசில் வச்சுருந்ததெல்லாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாங்க. அதெல்லாம் அவுட்புட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது. பெரிய ஒரு சக்ஸஸாக இது பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய எதிர்பார்ப்பு. Thank you for everything. Thank you sir.